வேண்டிய அவசியமே இல்லைங்க. மரணம் ஒவ்வொரு மனிதர்களுக்கு வரும் என்பதற்கு மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேர்களை இழந்து விட்டோமே குடும்பத்தில். சென்ற மாதம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த மாதத்தில் நம்மோடு உண்டுமா? கடந்த ரமலானில் நம்மோடு நோன்பு நோட்டவர்கள் இந்த ரமலானில் நம்மோடு உண்டுமா? இல்லையே. குடும்பத்தில் எத்தனையோ பேர்களை கண்ணெதிரே இழந்ததை பார்த்திருக்கிறோம். எத்தனையோ பேர்கள் நண்பர்கள், உறவினர்கள், தாய், தந்தை, மனைவி, மக்கள், கணவன் மனைவி, எத்தனையோ பேர்களை பூமியிலே இழந்திருக்கிறோம். அவைகளையெல்லாம் பார்த்து கூட நமக்கு ஒரு பாடம் வேண்டாமா? நிரந்தரமாக பூமியிலே வாழ முடியுமா? அப்படி ஒரு வாய்ப்பு இந்த பூமியில் யாருக்காவது உண்டுமா? நபிமார்களே இந்த பூமியில் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மரணித்து விட்டார்களே, நாமெல்லாம் எம்மாத்திரம்? எல்லோருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று மரணம் என்பது. அந்த நேரத்தில் வானவர்கள் நம்முடைய உயிரை கைப்பற்றும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உன் மீதும் உன்னுடைய உடம்பிலே இருக்கிற உயிரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று சொன்னால், அந்த சலாத்தை கேட்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்தால் நாம் வெற்றியாளர்கள். நாம் வெற்றியாளர்கள். நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்துத்தான் மரணித்திருக்கிறோம். என்னுடைய அமலை என்னுடைய ரப் ஏற்றுக்கொண்டான். சிறிய பெரிய என்னுடைய எல்லா நல்ல கலங்கும் அல்லாஹ் எனக்கு கூலி தந்து விட்டான். நான் வெற்றி பெற்று விட்டேன். வானவர்கள் எனக்கு நல்வாழ்த்து சொல்லி என்னுடைய உயிர்களை கைப்பற்றுகிறார்கள். நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்கிற அந்த ஒரு செய்தி கடைசி நிமிடத்தில் நம்முடைய காதுகளிலே விழுகிறது பார்த்தீர்களா? அதுதான் நம்முடைய இறுதி வெற்றிங்க. அதுதான் நம்முடைய இறுதி வெற்றி. இந்த உலகத்தில் முஸ்லீமாக வாழ்வது முக்கியம் அல்ல, மரணம் அதை சார்ந்து இருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை பயப்பட வேண்டியவாறு உண்மையாக பயப்படுங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை. முஸ்லீமாகத்தான் நீங்கள் மரணிக்க வேண்டும். உங்களுடைய உடம்பிலே